அப்போ அகம் அப்படின்னா என்ன? உள்ளே. அறம்னா முறையான. அப்படின்னா ஒரு உணவு எடுக்கிறோம், ஒரு புடி உணவு சாதத்தை எடுக்கிறோம், அது என்ன ருசியாக இருக்குது, என்ன உப்பாக இருக்குதா, புளிப்பாக இருக்குதா, காரமாக இருக்குதா அப்படின்றத உள்ளது உள்ளவாறே சொல்லக்கூடிய ஒரு உறுப்பு நம்மக்கிட்ட இருக்கிற நாக்கு, வாய். அப்போ அப்போ உள்ளே இருக்கிறத மாற்றி சொல்ல தெரியுமா? அதுக்கு சுவையோ சுவை இல்லாததோ சுவையை பற்றி அந்த என்ன சுவையோ அது அப்படியே சொல்லக்கூடிய ஒரு பெருமை வாய்ந்த மதிப்புக்குரிய ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கிற நாக்கு. அறம் முறையாக அதனுடைய சுவை தன்மையை சொல்லக்கூடிய ஒரு அறச்செயல் நம்மக்கிட்ட இருக்கிற வாய் செய்யுது. அது நல்லா சாப்பிட்டு முழுங்கணும் அப்படின்னா வயிற்றுக்குள்ளே போனால் அது என்ன பண்ணுது? நாம் சாப்பிட்ட உணவை ஜீரணம் பண்ணி ரத்தமாக மாற்றி எல்லா உறுப்புகளுக்கும், எல்லா உறுப்பு கண்கிட்ட வந்தால் பார்க்கும், காதுகிட்ட வந்தால் கேட்கும், மூக்கிட்ட வந்தால் வாசனை பண்ணும், வாய்க்கிட்ட வந்தால் சுவைக்கும், உடலில் எல்லா உறுப்புகளுக்கும் அந்தந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு மகத்துவமான அந்த ரத்தத்தை உற்பத்தி பண்ணி அதுக்கு அந்தந்த இடத்துக்கு அது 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 சப்ளை பண்ணும். அப்போ அதனுடைய அறச்செயல் அகம்னா உள்ளே, அறம்னா முறையான, அகர முதல் அப்படின்னா முறையான அந்த இரத்த ஓட்டம் அங்கங்கே செயல்படும் போது அந்த முறையான எல்லா வகையான உடல் உறுப்புகளும் எல்லாமே முறையாக இயக்கக்கூடிய தன்மையே அந்த ரத்தம் நமக்கு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த செயல்லாம் எங்கிருந்து வந்துச்சு, இது யார் செய்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பும்போது அகர முதல். அப்போ இப்போ இது எல்லாமே ஜீரணம் செஞ்சு எல்லாமே எல்லா உறுப்புகளும் இயக்கவல்ல அந்த மகா சக்தி. அப்போ வெளிப்புறத்தில் நாம் பார்க்குற அத்தனையும் வெளிப்படுத்துகிற ஒரு தன்மையை மனித குலத்துக்கிட்ட மட்டும்தான் கொடுத்துருக்குது. இப்போ எல்லா மிருகங்களும் பார்த்தீங்கன்னா அது உணவு எடுத்துக்கும், சாப்பிடும், அதாவது இனப்பெருக்கும், திரும்பவும் அது வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது போயிடும். இந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. மனிதன் மட்டும் அவன் என்ன பண்ணுறான், தனக்கு தேவையான அத்தனையும் தானே உற்பத்தி பண்ணி எல்லா வகையான தன்மைகளும் மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புத ஆற்றல் இந்த மனித குலத்துக்கிட்ட இருக்குது. அந்த மனித குலத்துக்கிட்ட இருக்கிறது யார் கொடுத்தது, இது யார் செஞ்சது, இது யார் முதல்ல உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது யார் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புறாரு. யார்? அகர முதல் எழுத்தெல்லாம் அப்போ இதெல்லாம் எழுத்து வடிவத்தில் கொண்டு வந்து அந்த அகத்தில் எழக்கூடிய அறச்செயல்களை வெளிப்படுத்தி அதை எழுத்து வடிவமாக கொண்டு வந்து உலகிற்கு அர்ப்பணித்த ஒரு செயல் அகர முதல் எழுத்தெல்லாம். இது எங்கிருந்துப்பா வந்துச்சு அப்படின்னு கேட்டார், ஒரு கேட்குறாரு. அப்போ அகர முதல எழுத்தெல்லாம் பின்னால் ஆன்சர் சொல்கிறாரு, ஆதி பகவன் முதற்றே உலகு. அப்போ இது ஆதியிலிருந்து வந்த அந்த பக்குவமான நிலை விண் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது ஆதி அப்படின்ற அந்த ஆதி நிலையை நமக்கு இந்த இடத்துல விளக்கம் கொடுக்குறாரு. ஆதி பகவன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாரே தவிர இந்த சாமி தான் கொடுத்துச்சு, அந்த சாமி கொடுத்துச்சு, அவன் ஒரு குறிப்பிட்ட யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. அதாவது ஆதி நிலையான அந்த பக்குவமான அந்த விண் அப்படின்ற ஆதி நிலையை நமக்கு குறிப்பிடுறாரு. இங்கே தான் நல்லா நீ ஆராய்ச்சிக்கு வரணும் நீ. அதாவது வந்து அந்த இறைநிலைன்னா என்ன, அது எங்கே இருக்குது? அப்போ இந்த மாதிரியான ஒரு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி அப்படின்ற வார்த்தைக்கு ஆதிக்கு போனார். இங்கிருந்து உடல் அளவில் நம்ம அகத்தில் எழக்கூடிய அறச்செயல்கள் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னா, அப்போ உடலில் இருக்கிற அந்த ஆற்றல்கள் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா, அப்போ ஆதி நிலையான ஒரு நிலைக்கிட்ட இருந்து நமக்கு வந்துச்சு. அந்த ஆதி நிலைன்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எழணும், எழுப்பணும். அந்த மாதிரி அந்த ஆதி நிலையை இப்போ ஆராய்ச்சிக்கு நாம் கொண்டு வருவோம். அந்த ஆதி நிலைன்னா என்ன? அப்போ இந்த மாதிரியான அகர அகத்தில் எழக்கூடிய இந்த ஆற்றல், அறிவு நிலை, அறநிலை எல்லாமே எங்கிருந்து நமக்கு வந்தது? இந்த பூமியில் இருக்கிற உணவுப் பொருள், அதுக்கு மேலே இருக்கிற தண்ணி, அதுக்கு மேலே இருக்கிற காற்று, அதுக்கு மேலே இருக்கிற அதுக்குள்ள பூமிக்குள்ளே இருக்கிற வெப்பம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்ற ஆராய்ச்சி நம்ம பண்ணும்போது, இந்த பூமி எங்கே இருக்குது, நமக்கு நம்ம எங்கே இருக்கிறோம், இந்த பூமியில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த பூமி எங்கே இருக்குது? நாம் பூமியில் இருக்கிறோம். பூமி எங்கே இருக்குது? அது ஒரு இடத்துல இருக்கணுமல்ல. அது எந்த இடத்துல இருக்கணும்னு நம்ம ஆராய்ச்சிக்கு வருவோமா? எங்கே இருக்குது? மேலே ஒன்றும் இல்லை, கீழே ஒன்றும் இல்லை, சைட்லேயும் ஒன்றும் இல்லை, எந்த பக்கத்துலேயும் ஒன்றும் இல்லாத ஒரு இடத்துல இருக்குது. அப்போ ஒன்றும் இல்லாத இடம் எது? அப்போ ஒன்றும் இல்லாத இடத்துல இருக்குது அப்படின்னா அந்தரத்தில் தொங்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்தரத்தில் தொங்குதுன்னா அதுக்கு ஒரு பிடிமானம் இருக்கணும். அதாவது அதுக்கு ஒரு ஒரு பொருளை எடுக்கணும்னா அதுக்கு ஒரு பிடிப்பு இருக்கணும். எது இருக்கணும்? எந்த பிடிப்பும் இல்லாத அந்தரத்தில் தொங்குதுன்னு நாம் சொன்னால் எப்படி நாம் ஏற்றுக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு வரும்போது, அப்போ அந்தரத்தில் இருக்குதுன்னா அதை தாங்கி நிற்கிற மகாசக்தி எது அப்படின்ற ஒரு ஆராய்ச்சிக்கு வருவோமா?
ம் அப்போ அந்த பூமியை இந்த மாதிரி இவ்வளோ மெட்ரிக் டன் வெயிட் உள்ள இந்த பூமியை தாங்கி நிற்கிற சக்தி எது அப்படின்னா இந்த சுத்த வெளி தான். எந்த சுத்த வெளியே? ஒன்றும் இல்லாத இடம்னு சொல்கிறோமில்ல, அந்த காலியான இடம்னு சொல்கிறோமில்ல, அந்த காலியான இடத்துல தான் இந்த பூமி உருளுது. இந்த பூமி மட்டும் இல்லை, ஒரு இந்த சூரிய குடும்பம் அப்படின்னு சொன்னால் இந்த சூரிய குடும்பம் சேர்ந்து எல்லா கோள்களும் சேர்ந்து ஒரு தொகுப்பாக சுத்த வெளியில் சுற்றுது. சுத்த வெளியில் சுற்றுதுன்னா அந்த சுத்த வெளியே இவ்வளோ வெயிட் இருக்கிற சுத்த வெளி, இவ்வளோ வெயிட் இருக்கிற இந்த பூமி வெறும் சுத்த வெளியில் ஒரு பூ மாதிரி, அதாவது வந்து ஒரு தூசு மாதிரி பறந்து சுற்றிட்டு வருது. அப்போ இதை சுழல வைக்கிற மகாசக்தி எது? அப்போ சுற்றுறதுக்கு ஒரு காரணம் வேணுமில்ல. ஒரு பொருள் இயங்குதுன்னா அந்த பொருள் இயக்கிறதுக்கு ஒரு இயக்க விசை வேணுமல்ல. அப்போ இந்த இயக்க விசை என்ன அப்படின்னு ஆராய்ச்சிக்கு வரும்போது நாம் இந்த பூமியை பற்றியும் அந்த அதை இயக்க வைக்கிற அந்த மகாசக்தியை பற்றியும் ஒரு கேள்வி இருந்து அந்த கேள்வியால் விடை காண முடியும் அப்படின்னா இந்த பூமி எங்கே சுற்றுதுன்னு சொன்னோம்? சுத்த வெளியில் அந்தரத்தில் சுற்றுதுன்னா இந்த அந்தரத்து அந்தரத்தில் தானாக சுழலுமா? இயக்கிறதுக்கு ஒரு இயக்க விசை வேணுமா வேணாமா? இயக்க விசை இல்லைன்னா அந்த பூமி சுத்துமா அப்படின்ற ஆராய்ச்சிக்கு வரும்போது இறைநிலையை நமக்கு தெளிவாக தெளிவுபடுத்தணுன்ற பெருநோக்கத்தோடு தான் இந்த நான் இந்த சேனலவே உற்பத்தி பண்ணியிருக்கிறேன். இது யாருக்கும் பெரும்பாலும் சரி வர இந்த இறைநிலை பற்றி தெளிவுபடாத க என்ன பண்ணுறாங்க, பல விதத்தில் பல கோணத்தில் இந்த உண்மை தெரியாத பல சூழ்நிலை இக்கட்டில் மாட்டிக்கின்னு உண்மை தெரியாத அவங்க அவஸ்தைப்படுற காரணத்தினால தான் இந்த பெருநோக்கத்தில் தான் இந்த மாதிரியான சேனலை உற்பத்தி பண்ணி அந்த திருவள்ளுவர் சொன்ன விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். வேற ஒன்றும் நான் ஒன்றும் புதுசாக எதுவும் சொல்லிடல. நான் புதுசாக நான் கதை கட்டியோ இல்லை வேறு ஏதாவது தேவை இல்லாத ஒன்று சொல்லியோ செய்யலை. நான் திருவள்ளுவர் என்ன சொன்னாரோ, அவர் எதை குறிப்பிட்டு சொன்னாரோ அது கொஞ்சம் விளக்கி சொல்கிறேன், அவ்வளோதான். கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதாவது இந்த சுத்த வெளியை பற்றி நாம் ஆராய்ச்சிக்கு வருவோம். இந்த பூமி ஏன் சுழலுது? ஒரு கிரிக்கெட்டு பந்து விசிறி ஒரு வீரன் அடித்தான்னா அது உருண்டுன்னு ஓடுது, பறந்துன்னு ஓடுது. அந்த விசை எப்படி ஓடுது? பந்து விசிறும் போது சுற்றி ஓடுது, சுழற்சி பண்ணி ஓடுதில்ல. அப்போ இந்த மாதிரி சுழற்சியில் ஓடுறதுக்கு என்ன காரணம் இந்த பூமி அப்படின்னு நாம் பார்க்கும்போது இதை நம்ம சரியான பெரிய ஒரு ஆராய்ச்சிக்கு வருவோம். சாதாரண ஆராய்ச்சி இல்லை. இந்த விண்ணினுடைய ஆராய்ச்சி சாதாரண ஆராய்ச்சி இல்லை. சாதாரண மாணவங்க புரிஞ்சிக்கவும் முடியாது இது அவ்வளோ சீக்கிரம். எல்லாம் இப்போ நான் அதை பற்றி சொல்கிறேன்னா எனக்கு முன்னாடி கேட்குற அத்தனை பேரும் நீங்கள் என்னை விட அறிவாளியாக இருக்கணும், அப்போ தான் அதை புரிஞ்சிக்க முடியும்.
எப்படி நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன்னா, இந்த விஷயத்தை ஏற்றுக்கிற அளவுக்கு உங்களுடைய மனப்பக்குவம் அதனுடைய ஆராய்ச்சி திறன் சரியாக இருந்தால் தான் இதை பற்றி ஏற்றுக்க முடியும். இல்லைன்னா இதை பற்றி சரியாக உங்களுக்கு இப்போ சொன்னாலே அது என்னமோ ஏதோ என்னமோ சொல்கிறான் போடா அப்படின்ட்டு போயிடுவீங்க. அதனால் இந்த பூமி சுழல காரணம் என்ன? அகர முதல் எழுத்தெல்லாம் அந்த ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னா.